திருவண்ணாமலை கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் வாழக்கூடிய ஒரு பூமியாக தான் திருவண்ணாமலை கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பஞ்சபூத தலங்களில் ஒன்றாகவும், அது மட்டும் இல்லாமல் இங்கு அண்ணாமலையார் கோவில் ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு அதிசயமான அற்புதமான கோவிலாக அமைஞ்சிருக்கு. திருவண்ணாமலை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி கிடைக்கும். ஆனால் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலமாக தான் திருவண்ணாமலை அமைஞ்சிருக்கு. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக குறிப்பிடுது. தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது இரநூத்தி முப்பத்தி மூன்றாவது தேவார தலமாக அமைஞ்சிருக்கு. அம்மனின் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் அருண சக்தி பீடமாக இருக்கு. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருப்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அதே போல் விநாயகருக்கு அறுபடை வீடு இருக்கு. இந்த தலத்தில் கிளி கோபுரத்தின் கீழ் இடது பக்கம் உள்ள அல்லல் போக்கும் விநாயகர் சன்னதி விநாயகரின் முதல் படை வீடாக அமைஞ்சிருக்கு. இந்த தல இறைவன் அருணாச்சலேஸ்வரராகவும் அம்பிகை உண்ணாமுலை அம்பையாகவும் அழைக்கப்படுறாங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் சுமார் இருபத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. கோவிலில் ஒன்பது கோபுரங்கள் இருக்குது. ஆறு பிரகாரங்கள், நூற்றி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள், இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முந்நூற்றி ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரம் கால் மண்டபம், இதனடியில் பாதாள லிங்கம், நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். படைக்கும் கடவுளான பிரம்மாவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவும் தங்களில் யார் உயர்ந்தவர்கள் என வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை அறிந்த சிவபெருமான் அவர்கள் முன்பு ஜோதி வடிவில் தோன்றிருக்காரு. இருவருமே சிவனிடம் முறையிட்டிருக்காங்க. அப்போது சிவன் யார் தனது அடிமுடியை கண்டு வருகிறீர்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் என கூறியிருக்காரு. விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள் சென்றிருக்காரு. அது போய்கொண்டே இருந்தது. திரும்பி வந்து சிவனிடம் தன்னால் கண்டறிய முடியவில்லை என ஒப்புக்கொண்டிருக்காங்க. பிரம்மா அன்னப்பறவையாக உருவெடுத்து சிவபெருமான் முடியை காண கிளம்பியிருக்காரு. அவரால் காண முடியவில்லை. சிவபெருமானே முழு முதல் கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டு அவரை வணங்கி நின்றிருக்காங்க. சிவபெருமானும் ஜோதி வடிவில் இருந்து ஒரு மலையாக மாறி காட்சி கொடுத்திருக்காங்க. அந்த மலைதான் கோவிலின் பின்புறம் அமைஞ்சிருக்கு அண்ணாமலை. இறைவன் இந்த தலத்துல சுயம்புலிங்க திருமேனியாக நாக கிரீடம் அணிந்து தூய வெண்ணிற ஆடையுடன் அருணாச்சலேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் தரிசிக்கும் வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். கருவறை கோஷ்டத்துல ஈசனின் பின்புறம் லிங்கேஸ்வரர் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. பிரம்மா தன்னால் அடிமுடியை காணவில்லை என்பதை மறைத்து சிவபெருமானின் தலையில் இருக்கக்கூடிய தாளம்பூவை பொய்சாட்சி சொல்ல வைத்து கண்டுவிட்டதாக பொய்யுரைத்திருக்காங்க. இதை அறிந்த சிவன் கோபமுற்று இனி உனக்கு பூமியில் கோவிலோ பூஜையோ கிடையாது என சாபமிட்டிருக்காங்க.
அதே போல தான் தாளம்பூவை இனி தனது பூஜையில் உன்னை பயன்படுத்த மாட்டார்கள் என கூறிவிட்டிருக்காங்க. இதன் காரணமாக தான் இன்றளவுமே சிவாலயங்களில் தாளம்பூவை மட்டும் படைக்க மாட்டாங்க. பிரம்மோற்சவம், ஆனி மாத பிரம்மோற்சவம், மாசி மக தீர்த்தவாரி, கார்த்திகை தீபம், பரணி தீபம், மகாதீபம், பங்குனி உத்திர திருக்கல்யாண உற்சவம் ஆகிய திருவிழாக்கள் ஆண்டுதோறுமே இங்கு நடைபெறுவதாக சொல்லப்படுது. வருடத்தில் எல்லா மாதங்களிலுமே ஏதாவது ஒரு திருவிழாக்கள் இந்த தலத்தில் நடந்து கொண்டு இருப்பது சிறப்பு. ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ விழா சிறப்பாக நடைபெறுகிறது. தினமும் ஆறு கால பூஜை நடைபெறுது. அது மட்டும் இல்லாமல் சிவன் கோவில் அனைத்திலுமே சிறப்பு வழிபாடு திங்கக்கிழமையாக இருக்கும். சோமவாரம், சோம பிரதர்ஷனம் போன்றவற்றின் மூலம் இந்த உண்மையை அறிந்து கொள்ளலாம். ஆனால் திருவண்ணாமலை அக்னிமலை, அக்னிக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை, அக்னிக்குரிய கிரகம் அங்காரகன். ஆகவே இந்த கோவிலில் மட்டுமே சிவபெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையில் அன்று விசேஷ வழிபாடு நடக்கிறது. செவ்வாய்க்கிழமை அன்று வழிபடுவோர் பிறவி பிணியில இருந்து விடுபடலாம் என புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அண்ணாமலை கிருத யுகத்தில் அக்னி மலையாகவும், கிரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தாமிர மலையாகவும், கலியுகத்தில் கல்மலையாகவும் திகழ்கிறது. இந்த மலையானது ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு அடி உயரம் கொண்டிருக்கு. கிரிவல பாதையின் தூரம் பதினான்கு கிலோமீட்டர். இந்த பாதையில் இருபது ஆசிரமங்கள், முந்நூற்றி அறுபது தீர்த்தங்கள், பல சன்னதிகள், அஷ்டலிங்கங்கள் இருக்குது. இருபத்தி ஆறு சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அடிக்கு ஆயிரத்தெட்டு லிங்கம் அமைஞ்சிருக்கு. இந்த மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தாலுமே ஒவ்வொரு வகை தரிசனமாக இருபத்தி ஓரு வகை தரிசனத்தை நம்மால் காணலாம். இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், கிருதலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம். கைலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த ஈசனின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால் இந்த பிரபஞ்சமே இருண்டது. அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு உள்ளாயிருக்காங்க. இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க பூ உலகம் வந்து காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில் அன்னை காமாட்சியாக தவம் புரிஞ்சிருக்காங்க. ஒரு நாள் கம்பை நதிக்கரையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அன்னை காமாட்சி தான் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டிருக்காங்க. இதனால் அன்னையின் பாவத்தை சிவபெருமான் நீக்கியிருக்காங்க. இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக இருக்கு. அப்போது அன்னை காமாட்சி, ஐயனே, நீங்கள் எப்போதும் என்னை பிரியாதிருக்க தங்களுடைய திருமேனியில எனக்கு இடம்பாகம் தந்தருள வேண்டும் என வேண்டியிருக்காங்க. அதற்கு சிவபெருமான் அண்ணாமலை சென்று தவம் செய் என்று கூறியிருக்காங்க. அவ்வாறு உமையும் தவம் செஞ்சிருக்காங்க. கார்த்திகை மாதத்துல பௌர்ணமியும் கிருதையும் சேரும் நாளில் மலையின் மீது பிரகாசமான ஒளி ஒன்று தோன்றியது. அப்போது மலையை இடதுபுறம் சுற்றி என அசரீரி ஒலித்ததாம். அது மட்டும் இல்லாமல் கிரிவலம் சென்ற அன்னையை அழைத்து தன்னுடைய திருமேனியில இடப்பாகத்தை அளித்து ஆட்கொண்டிருக்காரு சிவபெருமான். இப்படி சிவபெருமான் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக அமைஞ்சிருக்கு.
ஞாயிற்றுக்கிழமைகளில் நாம் கிரிவலம் மேற்கொள்வதால் சிவலோக பதவியும், திங்கக்கிழமைகளில் இந்திர பதவியும், செவ்வாய்க்கிழமைகளில் கடன் வறுமை நீங்கும், புதன்கிழமைகளில் கலைகளில் தேர்ச்சியும் முக்தியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வியாழக்கிழமைகளில் ஞானம் கிடைக்கும், வெள்ளிக்கிழமையில் வைகுண்ட பதவி கிடைக்கும். சனிக்கிழமையில் கிரிவலம் மேற்கொள்வதால் பிறவி பிணை அகலும் அப்படின்னு சொல்லப்படுது. கிரிவலத்தை தொடங்குவதற்கு முன்பு திருவண்ணாமலை அருகே இருக்கக்கூடிய பூத நாராயணனை தரிசித்து அனுமதி பெற வேண்டும். பூர நாராயணன் தான் திருவண்ணாமலையின் காவல் தெய்வம். அவரை வணங்கிவிட்டு புறப்பட்டால் எந்தவித இடையூறும் இல்லாமல் கிரிவலத்தை முடிக்க முடியும் என்பது நம்பிக்கையாக இருக்கு. கிரிவல பாதையில எட்டு திசைகளிலுமே ஒவ்வொரு லிங்கம் இருக்கு. கிரிவலத்தின் இந்த லிங்கங்களை வணங்கிவிட்டு தான் செல்ல வேண்டும். மலையை ஒட்டி நடக்காமல் இடது பக்கமாக செல்ல வேண்டும். நம்மோடு சித்தர்களும் நடந்து வருவாங்க என்று சொல்லப்படுது. அவர்கள்தான் நம்முடைய மனதில் நினைப்பதை இறைவனிடம் கொண்டு சேர்ப்பாங்க ஐதீகம் அப்படின்னே சொல்லலாம். கை கால்களை வீசிக்கொண்டோ பேசிக்கொண்டோ நடக்கக்கூடாது. சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் அண்ணாமலைக்கு அரோகரா என்று கூறிக்கொண்டே நம்ம செல்ல வேண்டும். காலணிகள் அணியக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் எல்லா தினங்களிலுமே கிரிவலம் செய்யலாம். ஆனால் பௌர்ணமி நாட்களில் இந்த மலையை வலம் வருவது ஏற்படும் நன்மைகளும் பலன்களும் ஏராளமே. ஏழரை அடி உயரமுள்ள செப்பு கொப்பரையில் தீபம் ஏற்றாங்க. மூன்று டன் பசுனை, ஆயிரம் மீட்டர் காடா துணி, திரி, இரண்டு கிலோ கற்பூரம் இட்டு தீபம் ஏற்றுவாங்க. இந்த தீபத்தின் ஒளியானது சுமார் முப்பது கிலோ எடை தொலைவில் இருப்பவர்களும் கண்டு தரிசிக்கும் வகையில் வெளிச்சத்துடன் எரிகிறது. இங்கு இறைவன் ஜோதி வடிவானவன். அவனுடன் நாம் இரண்டட கலப்பதால நமது முன்வினை பாவங்கள், கர்ம வினைகள், பிறப்பு இறப்பு சுழற்சி அனைத்துமே நீங்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அமைஞ்சிருக்கு. அண்ணாமலையாரை பௌர்ணமி நாட்களில் வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. அது மட்டும் இல்லாமல் மற்ற நாட்களிலுமே நாம் திருவண்ணாமலைக்கு சென்று அண்ணாமலையாரை தரிசித்து வருவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு தலமாக தான் திருவண்ணாமலை அமைஞ்சிருக்கு. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக இருக்குது. தேவார பாடல் பெற்ற இரநூத்தி இருபத்தி நான்கு சிவாலயங்களில் இது இரநூத்தி முப்பத்தி மூன்றாவது தேவார தலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.